திருக்குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. இது நம் கதை நடக்கும் அழகான காடு. இங்கிருக்கிற ராஜா யார் தெரியுமா? ஒரு பெரும் பலசாலியான சிங்கம். அது உண்மையிலேயே ஒரு வீரன். மிருகங்கள் எல்லாம் அதை மரியாதையோட ராஜான்னு அழைக்கிறாங்க. ஆனால் காலம் ஓடுது. நம் வீர சிங்கம் இப்பொழுது முதுமை அடைஞ்சிருச்சு. பழைய போல வேட்டையாட முடியல. நம்ம சிங்கம் இப்ப எல்லா நேரமும் குகையிலேயே அமைதியா இருக்குது. அப்போ காட்டுக்குள்ள வந்துச்சு ஒரு புதிய நரி. ஆனா இது சாதாரண நரி இல்ல. இது ரொம்ப தந்திரமா யோசிக்கிறது. அது நம்ம சிங்கத்தை சந்திச்சு சின்னஞ்சிறு பணிவோட பேசுறது.
ராஜா, நீங்க ஓட முடியலன்னு தெரியும். ஆனா நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் உங்க பேர்ல எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
நானே இந்த காட்டின் ராஜா. இந்த நரி வந்து இப்படி சொல்றான். இந்த நரியை நாம் நம்பலாமா வேண்டாமா? இவன் நல்லவனா கெட்டவனா? ஓகே, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். ஓகே நரி சகோதரா, நான் இப்போது ஓட முடியவில்லை, காட்டை பராமரிக்க முடியவில்லை, வேட்டையாட முடியவில்லை. நீ சொல்வதை யோசித்து பார்த்தேன். உன் மீது எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீ இந்த காட்டை நல்ல விதமாக நடக்க வேண்டும். நீ ஒரு நியாயவாதியாக நடக்க வேண்டும். எல்லா மிருகங்களுக்கும் சமமான உரிமை கொடுக்க வேண்டும். நீ என் பிரதிநிதியாக இதை கடைப்பிடித்து இந்த காட்டை ஆள வேண்டும்.
சிங்கராஜா நியமித்த அடுத்த ராஜா நானே. இங்கு நான் சொல்வதுதான் சட்டம். இப்போ சிங்கம் ஓய்வுல இருக்கு. அதனால எல்லாம் நான் தான் பாத்துக்கிறேன். எல்லோரும் ஒழுங்கா நடக்கணும். என்னோட வார்த்தையே சட்டம். கரடி, நீ என்னோட அருகே இருக்கணும். நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். இந்த காட்டில் வேட்டையாடும் சாப்பாட்டில் எனக்கே முதலில் பங்கு தர வேண்டும். என் விதிகளை யாராவது மீறினால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். சிங்கராஜாவை என்னை மீறி யாரும் பார்க்கக்கூடாது.
இந்த நரியின் தொல்லை தங்க முடியவில்லை. நாங்கள் எப்படியாவது சிங்கராஜாவிடம் முறையிட வேண்டும்.
என்னடா, யாராவது சிங்கராஜாவை பார்க்க வரணுமா? பாருங்க பாருங்க, இப்போ எல்லாம் என் கட்டுப்பாட்டுல தான். நான் இல்லாம சிங்கம் யாரையும் காண மாட்டாரு. பேசணும்னா முதல்ல என்னோட அனுமதி வாங்கணும்.
கரடியின் ஒரு தந்திரமான யோசனை.
நீங்க ஆட்சி செஞ்சது சூப்பரா இருக்கு. அதான் நான் வந்து சொல்லணும்னு தோணுச்சு. உங்களோட பற்கள் பார்க்கவே பயமா இருக்கு. அவ்வளவு கூர்மையானது. சிங்கம் கூட பயந்திருப்பான் போலே. அந்த மரத்துக்கு பின்னாடி பெரிய இறைச்சி இருக்குது. உங்க மாதிரி பெரியவங்க தான் அதை எடுக்க முடியும். வாருங்க நரி ராஜாவே.
அப்படியா, இப்பவே போறேன்.
அரசே, நீங்க நம்ம காட்டுக்கு ஒளி மாதிரி இருந்தீங்க. ஆனா இப்போ உங்க குகை வெளியில நரி தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துது. அது உங்க பெயரை கொண்டு பாவம் மிருகங்களை மிரட்டுது. முயல் குட்டிகள் கூட உணவில்லாம இருக்கிற நிலை. நீங்க ஓய்வெடுக்கிற நேரம் அது நம்ம வாழ்க்கையையே மாற்றிடுச்சு. தயவு செய்து இனிமே நரி என்ன செய்கிறது என்று கவனியுங்கள்.
ராஜா எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு கேட்டார். எல்லாரும் உண்மையை சொன்னாங்க. நரி தப்பியடிக்க முடியாம வெளியில நிக்கச் சொன்னாங்க. நம் சிங்கம் தன்னோட கடைசி வலிமையால நரிய காட்டிலிருந்து விரட்டுச்சு. எல்லா மிருகங்களும் நன்றி ராஜா உன மகிழ்ச்சியோட கொண்டாடினாங்க. அந்த நாளுக்கு பிறகு எல்லா மிருகங்களும் ஒன்றிணைந்தது. நம் ராஜா அமைதியோட வாழ்ந்தார். காட்டுல சந்தோஷமா அமைதியா இருந்துச்சு.